நவீன்'ஸ் அண்ட் ஓம் க்ரிஹா காலேஜ் ரோட்டில் தனித்துவமான ஆடம்பர வீடுகளை தொடங்கினார். ஒன்பது தளங்களில் பதினெட்டு பிரத்யேக த்ரீ பிஹெச்கே வீடுகளுடன் இப்புதிய குடியிருப்பு தனித்துவமான வாழ்விற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சென்னையின் மிகவும் நம்பகமான ரியல் எஸ்டேட் கட்டுமான நிறுவனமான நவீன்'ஸ் ஓம் க்ரிஹா புரமோட்டர்ஸ் எல்எல்பி உடன் இணைந்து சென்னை காலேஜ் ரோட்டில் அமைந்துள்ள ஒரு புதிய ஆடம்பர குடியிருப்பு வீடுகளான நவீன்'ஸ் ஓம் க்ரிஹா பதினான்கு காலேஜ் ரோடை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த அற்புதமான குடியிருப்பு குறித்து நவீன்'ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் நவீன்குமார் பேசுகையில், ஓம் க்ரிஹாவுடன் இணைந்து காலேஜ் ரோட்டில் இந்த குடியிருப்பை அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைகிறோம். இது அதன் குடியிருப்பாளர்களுக்கு ஆடம்பரமான வாழ்வனுபவத்தை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் ஒரு பாரம்பரியமிக்க மற்றும் மதிப்புமிக்க முகவரியையும் தருகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று பன்னிரண்டில் ஃபயர்பாட் செயின்ட் ஜார்ஜ் கல்லூரியின் இருப்பிடமாக இருந்ததால் காலேஜ் ரோடு சென்னையில் மிகவும் பிரபலமான மற்றும் பாரம்பரியமிக்க பகுதிகளுள் ஒன்றாக இருந்து வருகிறது. நவீன்'ஸ் ஓம் க்ரிஹா எனப்படும் இந்த பிரத்யேக குடியிருப்பின் ஒவ்வொரு தளத்திலும் இரண்டு மட்டுமே அமைந்துள்ளன. இதனால் சிறந்த காற்றோட்டமும் முழுமையான தனிமையும் உறுதி செய்யப்படுகிறது. இந்த ஆடம்பர வீடுகளின் தனித்தன்மை, நவீன வசதிகள் மற்றும் தலைச்சிறந்த தரம் ஆகியவற்றை சமன் செய்யும் வகையில் உள்ளன. இதன் கட்டிடக்கலை உறுதியையும் நேர்த்தியையும் வெளிப்படுத்தும் வகையில் செங்கல் மற்றும் கான்கிரீட்டுடன் கலவையாக காலத்தால் அழியாத வடிவமைப்பை உருவாக்குகிறது. வாடிக்கையாளர் திருப்திக்கான நவீன்ஸின் அர்ப்பணிப்பு இந்த குடியிருப்பிலும் தொடர்கிறது. கட்டிடக்கலை மேன்மை, அழகியல், கவர்ச்சி மற்றும் சிறந்த தரம் ஆகியவற்றை நாங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு பணியிலும் நேர்மையான வணிக நடைமுறைகளுடன் சேர்ந்து உறுதி செய்வோம் என்று கூறினார். நவீன்'ஸ் ஓம் க்ரிஹா பற்றி சிறப்பு வாய்ந்த காலேஜ் ரோடு பகுதியில் ஒன்பது தளங்களில் பதினெட்டு வீடுகள், மூன்று படுக்கையறை குடியிருப்புகள் உள்ளன. இவை இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பது மற்றும் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தைந்து சதுர அடி என இரண்டு வகைகளில் கிடைக்கின்றன. ஒவ்வொரு தளத்திலும் இரண்டு குடியிருப்புகள் மட்டுமே இருக்கும். மேலும் சுவர்கள் பகிர்ந்து கொள்ளப்படாது. அதிக தனித்துவமான வாழ்க்கை முறை, சிறந்த காற்றோட்டம் மற்றும் முழுமையான தனிமைக்கு உத்தரவாதம். சென்னையின் முக்கிய இடங்களுக்கு அருகில் அமைந்துள்ளது. நன்கு திட்டமிடப்பட்ட வசதிகளான ஆரோக்கிய உடற்பயிற்சி கூடம், ஒவ்வொரு வீட்டிற்கும் இவி சார்ஜிங் பாயிண்ட், பொது பகுதிகளுக்கு சூரிய சக்தி மூல மின்சார காப்பு, மூன்று கார் பார்க்கிங் வரை பைப் மூலம் எரிவாயு தானாக சுத்தம் செய்யும் குப்பை தொட்டி, இருபத்தி நான்கு மணி நேர சிசிடிவி கண்காணிப்பு மற்றும் அணுகல் கட்டுப்பாடு ஆகியவை வளாகத்தில் இருக்கும். மொட்டை மாடி வசதிகளில் ஆம்பி தியேட்டர் இருக்கை, பார்பெக்யூ நிலையம், கபானா நறுமணத் தோட்டம், கால் மசாஜ், பாதை பூங்கா, பெஞ்சுகள், விருந்து இடம், போர்டு கேம், இன்லே ஹாப்ஸ்காட்ச் மற்றும் ஊஞ்சல் ஆகியவை அடங்கும். பிரத்யேக வசதிகள் சேவைகள் தினசரி வாழ்க்கைக்கு மேலும் வசதியையும் நேர்த்தியையும் சேர்க்கின்றன என்றார்.